இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, A2B என்று சொல்லக்கூடிய அடையார் ஆனந்தபவன், அடையார் ஆனந்தபவனா இல்லை சந்தைக்கடையா என்று கேட்கும் அளவுக்கு ஒரு செய்தி வந்து கொண்டிருக்கின்றது. சமீப காலத்தில் சமூக வலைதளங்களில் நிறைய அடையார் ஆனந்தபவனை பற்றிய தவறான செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றது. நானும் அவசரப்பட்டு ஒரு நிறுவனம், அவர் வந்து அதோட நிறுவனர் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வந்து வாய்களையே நான் இப்படி வளர்ந்தேன் அப்படி வளர்ந்தேன், தான் வெற்றிக்கு உதாரணம் என்று பேசி கொண்டிருக்கின்றாரே, அடையார் ஆனந்தபவனை அவ்வளோ சீக்கிரம் A2Bயை பற்றி விமர்சனம் செய்யக்கூடாது என்பதற்காக நான் செய்யவில்லை. கடந்த ஒரு ஆண்டுகளாக கவனித்துக் கொண்டிருக்கின்றேன் நண்பர்களே. நம்ம வந்து திருப்பூர் போயிட்டு வரும்போது காங்கேயத்தில் நிறைய கிளாஸ் போயிட்டு இருக்கும்போது அங்கே வர்ற வழியிலும் சரி, கரூர்லேயும் சரி, சிதம்பரத்திலும் சரி, இங்கே வடபழனி மெட்ரோ கீழே இருக்கிற இடத்துலையும் சரி, நான் தொடர்ந்து ஒரு 10-15 இடங்களை கவனித்து விட்டு தான் இந்த பதிவை சொல்கின்றேன் நண்பர்களே. அடையார் ஆனந்தபவன் தன் தரத்தை உயர்த்தவில்லை என்றால் விரைவில் இழுத்து மூட வேண்டும் என்பதுதான் உண்மை. ஏன்னா செல்ஃப் சர்வீஸ் அப்படிங்கிற மாதிரி வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து மெட்ரோ வடபழனிக்கு கீழே இருக்கிற அந்த மெட்ரோ கீழே இருக்கிற அந்த வசந்த A2Bக்கு மட்டும் போய்விடுங்கள். அந்த இடத்துல போயிட்டு நீங்கள் சரியான நேரத்தில் பஞ்சுவாலில் சாப்பிட்டுட்டு வெளில வந்தீங்கன்னா நான் எதுவுமே சொல்லலை. எல்லோரும் ஒரு சரவணபவன் மாதிரி ஒரு தரமான ஹோட்டல் இல்லை என்பதை காரணத்துக்காக A2B இது கிளைகள் எங்கே பார்த்தாலும் விளைஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் ஒரு மோகத்தில் போகிறாங்க. ஆனால் உண்மையில் போய் புளிச்ச மாவு தோசையும் புளிச்ச வடையும் நீங்கள் வந்து எங்கேயாச்சும் ஒரு ஆனியன் வடை வாங்குங்க நண்பர்களே. ஆனியனை போட்டு செஞ்சுருக்க வடையை வாங்க. அந்த மாவு நானும் பல இடங்களில் பார்த்துட்டேன், அந்த மாவு மட்டும் சரியான முறையில் வேக வச்சுருந்தேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஆளுங்க அழகாக ஆனியன் வடை, மசால் வடை, இந்த வடையெல்லாம் போகிறதுக்கு நம்ம தமிழ்நாட்டு ஆளுங்களை பயன்படுத்துவாங்க. இவங்க எல்லாம் வட இந்தியர்களை சர்வன்ஸை கொண்டாந்து வச்சுட்டு அவனுக்கு எந்த தமிழ் சாப்பாடும் எந்த தமிழ் பாரம்பரிய சாப்பாடும் சமைக்க தெரியல. தோசை கேளுங்க, வாளிலேருந்து கழுவி ஊற்றின தோசை மாதிரி வாளி புளிச்ச மாவு தோசை. அந்த தோசையினால் அவங்க அடிக்கிற கொள்ளைகள் மட்டும் நிறைய நண்பர். ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல சில நாங்கள் சாப்பிட்ற இடத்துல சாப்பிட்டுட்டு இது வேறு தோசை கொண்டு வாங்க அப்படிங்கிற இட்லிங்கிறது எவ்வளோ அருமையாக நீங்கள் சரவண பவனில் போயிட்டு, அதாவது அந்த இதுக்கு நம்ம பாம்பன் சாமி கோயிலுக்கு போகும்போது நாங்கள் சினிமாவில் இருக்கும்போது ரொம்ப ஆசைப்பட்டு நானும் நண்பர்களும் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா வசந்த பவன் ஒன்று இருக்கும். அந்த இடத்துல போய் சாப்பிடணும். பொங்கல் அப்படி வச்சா வழுக்கிட்டு போகும் அந்த அந்த நெய் பொங்கல் அப்படிங்கிறது. இங்கே பாருங்கள், இந்த உண்டை கட்டி கொடுப்பாங்களே அது மாதிரி பொங்கலை வைக்கிறாங்க நண்பர்களே. ஆனால் சரி ஓகே, மிடில் கிளாஸ் மனிதர்களுக்கு தானே காசை சரியாக போகிறீங்கன்னா டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு. ஒரு காஃபி என்ன ரேட்டுன்னு கேளுங்க, நான் சொல்ல விரும்பலை. ஒரு தோசை என்ன ரேட்டுன்னு பாருங்கள், ஒரு இட்லி என்ன ரேட்டுன்னு பாருங்கள். எந்த தமிழ் சாப்பாடும் சமைக்க தெரியவில்லை. இதில் செத்த செல்ஃப் சர்வீஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய சமையக்கூடத்தையும் எந்த மாதிரி வைத்திருக்கின்றார்கள், சந்தக்கடை மாதிரி வைத்திருக்கின்றார்கள் நண்பர்களே. இந்த வடபழனி போய் பாருங்கள். சிதம்பரத்தில் ஒரு வாட்டி நாங்கள் அப்படி தான் போயிட்டு தெரியாதனமா சரி A2B சிதம்பரத்தில் முரளிக்கப்பே நிறைய நல்ல ஹோட்டலெல்லாம். நான் என்ன சொல்கின்றேன்னா நண்பர்களை போங்க, அந்த ஊரில் கொஞ்சம் நின்று இந்த ஊரில் நல்ல ஹோட்டல் என்ன இருக்குன்னு கேளுங்க. நம்ம வந்து ஊர்லேருந்து போகிறோம், சரி A2B பிராண்டடாக இருக்குது அப்படின்னு நம்ம உள்ள நுழைஞ்சா ஒரு சாப்பாடு சாம்பார் சாப்பிட்ற எங்கள் டிரைவர் அதை சாப்பிட்டுட்டு இதை சாப்பிடவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி ஃபுல்லாக வயிறு சரியில்லைன்ட்டு வந்து உட்காந்துருக்காரு. ஆக மொத்தம் இவங்க பயன்படுத்தின பொருட்களை திருப்பி திருப்பி பயன்பட ஒரு தோசை சாப்பிட்டு உங்களுக்கு வயிறு சரியாக இருந்துச்சுன்னா சொல்லுங்க. நான் இதை பற்றி பேசவில்லை நண்பர்களே. நான் அவர்கள் தொழில் வளர்ந்திருக்கின்றது, அவருடைய பேர் வளர்ந்திருக்கிற ஒரு ஓனர் வந்து ரொம்ப பெருசாக பேசிகிட்டு இருக்கார். ஆனால் மக்களே ஏமாறாதீர்கள். A2B போய் ஒரு புளிச்ச தோசையை சாப்பிட்டு வயிறை கெடுத்துக் கொள்ளாதீர்கள். A2B Pongal சாப்பிட்டு உங்கள் உண்டை கட்டி சாப்பிட்டு ஏமாந்து விடாதீர்கள். A2B போய் சார் நண்பர்களே, எங்கேயாச்சும் போயிட்டு அந்த நல்ல ஸ்பெஷல் சாப்பாடுன்னு கேளுங்க நண்பர்களே. அந்த சாப்பாடு எவ்வளோ அருமையாக கொடுக்குறாங்க. மற்ற மற்ற அந்த ஊர் ஸ்பெஷல் ஹோட்டல், உதாரணத்துக்கு வந்து எல்லா ஊர்லேயும் அந்தந்த ஊருக்குன்னு ஒரு ஸ்பெஷல் ஹோட்டல் இருக்குது. இப்போ திருப்பூர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்குன்னு ஒரு கோயம்புத்தூர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஊருக்குன்னு ஒரு ஸ்பெஷல் ஹோட்டல் இருக்குது. அந்தந்த ஊருக்குள்ள உள்ள பேர் வாங்கின ஹோட்டலில் போய் சாப்பிடுங்க. இந்த A2Bன்னு கிளைகள் வளர்த்து வச்சுருக்காங்க. அவங்க எல்லாமே நார்த் இந்தியன்ஸை போட்டு வச்சுருக்காங்க. அவர்களுக்கு தமிழ் சாப்பாடு சமைக்க தெரியவில்லை. சாம்பார், இந்த சாம்பார் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் உங்களுக்கு தெரியும், சாம்பாருக்கு இட்லிக்குன்னே ஃபேமஸான சில ஹோட்டல்லாம் இருக்குது. அப்படியே நெய்யை ஊற்றி அவ்வளோ அருமையாக வச்சு, அப்படிலாம் இல்லை, என்னமோ இதில் அன்னதானத்தில் கொடுக்குற சாம்பார் மாதிரி காசு கொடுத்து தானே சாப்பிட்றோம். சாம்பார், கூட்டு பொரியல், என்ன அன்னைக்கு காய்கறி மட்டமாக எடுக்கிற அந்த காய்கறி, அந்த பேரை வைத்து ஓட்டி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நான் இவர்களை பற்றி விமர்சனம் செய்ய வேண்டாம் என்று தான் நினைத்து கொண்டிருந்தேன். ஒரு வருடங்களாக நான் தமிழ்நாடு முழுவதும், இந்தியா முழுவதும் நிறையா பயன்படுத்தி, தமிழ்நாடு முழுவதும் நிறையா பயன்படுத்திக்கணும். நான் தெரிஞ்சோ தெரியாமலோ அங்கே கொஞ்சம் நீட்டாக இருக்குது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக A2Bயில் தான் போய் நிற்கிற மாதிரி சூழ்நிலைகள் வந்து விடுகின்றது. ஒரு வருடங்களாக நான் கவனித்த விஷயம் பார்த்தீங்கன்னா, எந்த A2Bயும் தரமில்லை. சிதம்பரமாகட்டும், காங்கேயமாகட்டும், தஞ்சாவூர் ஆகட்டும், தஞ்சாவூர் பைபாஸ் ஆகட்டும், இங்கே வடபழனி மெட்ரோவாகட்டும், சென்னை பைபாஸில் இருக்கிறதாகட்டும், கோயம்புத்தூர் ஆகட்டும், எங்கேயுமே A2B தரம் என்பது சுத்தமில்லை. தரம் என்ன விலை என்று கேட்கின்றார்கள். ஆகவே A2Bயில் போய் சாப்பிட்டு உங்கள் காசை இழப்பது முக்கியமல்ல, உங்கள் வயிறை கெடுத்துக் கொள்ளார்கள் நண்பர்களே. ஒரு ஆனியன் வடை போட தெருவில் மைசூர் போண்டா, மைசூர் போண்டாங்கிறது எவ்வளோ ஃபேமஸ். இங்கே சென்னையில் போய் பார்த்தீங்கன்னா அதில் கொஞ்சம் கொஞ்சம் தேங்காய் பண்ணி எவ்வளோ ஃபேமஸ். மைசூர் போண்டாவை என்ன அப்படின்னு கேட்குறான். அவன் போண்டாங்கிற பேரில் என்னமோ கொண்டு அதுக்குள்ளேயும் மாவாக தான் இருக்கின்றது. இதுக்கு காரணம் என்னன்னு நான் ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது, இவங்க நார்த் இந்தியன் சமையல்காரர்களை எடுத்து அவர்களுக்கு தமிழ் முறை உணவுகளை பார்க்க சொல்கிறார்கள். யோசிச்சு பாருங்க நண்பர்களே, பானிபூரி சமைக்கிறவன்ட்ட கொண்டாந்து நம்ம சாம்பாரையும் நம்ம பாரம்பரியமான பொங்கலையும் நம்ம பாரம்பரியமான இட்லியும் நம்முடைய கதம்ப சாம்பார் சாதத்தையும் செய்ய சொன்னீங்கன்னா செய்ய முடியுமா? அவன் பானிபூரி அள்ளி ஊற்றுற மாதிரி தண்ணியாக சாம்பார் எல்லாமே நார்த் இந்தியன் சமையல்களை நம்மளுக்கு திணித்து கொண்டிருக்கின்றார்கள் நண்பர்களே. இதை முழித்து கொண்டு யாராவது ஒருவர் பேச வேண்டும் என்பதற்காக A2Bயின் அவலங்கள், A2Bயின் அநியாயங்கள் என்பதை பேச வேண்டும் என்பதற்காக உங்களால் நான் நினைத்து கொண்டிருந்தேன். எங்களை போன்று தொடர்ந்து டிராவல் இருக்கிற நண்பர்கள் இதை பேசலைன்னா, ஏன்னா நாங்கள்லாம் ஹோட்டலில் சாப்பிட்டு தான் வேறு வழியில் வீட்டு சாப்பாடோட அதிகமாக வெளியூர்களில் பயணம் செய்து கொண்டிருக்கிற 40 A2Bயில் நிற்க வேண்டிய சூழ்நிலை அது. ஏன்னா அந்த குவாலிட்டி அப்படிங்கிற மாதிரி வச்சுருப்பாங்கங்கிறாங்க. இந்த ஒரு வருஷமாக அவர்களுடைய தரம் பல மடங்கு இறங்கிவிட்டது. அதனுடைய முதலாளி இதை பார்த்து திருந்தவில்லை என்றால் இந்த ஃபுட் ரிவ்யூவர் மற்றபடி பேர் சொல்லி வரக்கூடிய எல்லா நண்பர்களும் இதை பற்றி பேச போகின்றார்கள். 2-3 நாளாக புளிச்ச தோசை A2B அப்படிங்கிற ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு விஷயம் வேறு சுற்றிக்கிட்டு இருக்கு நண்பர்களே. இதை நான் வந்து அந்த நிறுவனம் வளர்ந்து விட்டது, அந்த நிறுவனத்தை பேசக்கூடாது என்பதற்காக பேசவில்லை.
மக்கள், தமிழ் மக்கள் ஏமாறுகின்றார்கள். இந்த ஏமாற்றத்தை நிறுத்த வேண்டும். தமிழ் சமையல் கலைஞர்கள், தமிழ் முறையில் சமைக்கக்கூடிய அத்தனை கலைஞர்கள் இருக்கும்போது அவருக்கு கையால் சாப்பிட்ட புண்ணியம் என்ற நிலை போய் இன்னைக்கு சமைக்க தெரியாத நார்த் இந்தியன் சமையல்காரர்களை வைத்து சமைத்து நம்முடைய வயிறை கெடுக்கின்றார்கள் என்ற ஒரு அவல நிலையை மாற வேண்டும் என்பதற்காக இதை பேசுகின்ற நண்பர்களே, இனிமேல் A2Bயை தவிர்ப்போம், தவிர்ப்போம், தவிர்ப்போம் என்ற செய்தியை சொல்லிக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகின்றேன். வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.